சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். நடிகர் கயவர் தீவிரவாதி பயங்கரவாதி உஷார் இந்துக்களே உஷார். குறள்: மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல். தமிழக சில முன்னணி தொலைக்காட்சிகளில் இந்திய பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சு நடத்த வேண்டும் என்று தமிழர்களை துப்பாக்கியால் கொடூரமாக சாகும் வரையில் சுட்ட தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை கண்டிக்காத தண்டிக்காத பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நடிப்பு நாடக பேச்சுக்களை சில நிமிடங்கள் போட்டு காட்டியது. தமிழக அந்த தொலைக்காட்சிகள் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பை போற்றுவதாக உள்ளன. குறள்: மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல். விளக்க உரை: மக்களே போல் இருப்பார்கள் கயவர்கள். அவர்கள் மக்களை ஒத்திருப்பது போன்ற ஒப்புமை இருவகையான விலங்கு பறவை போன்ற பிற இனங்களில் அவர்களுக்கு ஒப்பானவர்களை நாம் கண்டது இல்லை. நடிகர் கயவர் தீவிரவாதி பயங்கரவாதி உஷார் இந்துக்களே உஷார்.